பொது தமிழ்ல எட்டாம் வகுப்பு இயல் ஐந்துல திருக்கேதாரம், பாடறிந்து ஒழுகுதல், நாட்டுப்புற கைவினை கலைகள், இதில் மொதல் மூணு டாப்பிக்கும் போன வீடியோலேயே பார்த்துட்டோம். இன்னும் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் பொது தமிழுக்கான எட்டாயிரம் கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தமிழர் இசைக்கருவிகள். இதில் மொத்தமாக எண்பத்தி நான்கு வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தமிழர் இசைக்கருவிகள் இதில் மொத்தமாக எண்பத்தி நாலு வினாக்கள் தான் இருக்குது. இசை எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். இசை எத்தனை வகைப்படும்னா இரண்டு வகைப்படும். இசையின் வகைகள்: குரல் வழி இசை, கருவழி இசை. ரெண்டுமே சரிதான், ஏவும் பியும் சரி. இசையின் வகைகள் வந்து குரல் வழி இசை, கருவழி இசை. நகை, அழுகை, வீரம் உள்ளிட்ட எத்தனை சுவைகளை வெளிப்படுத்தக்கூடிய கலையாக இசை பிறந்தது? ஒன்பது சுவைகளை வெளிப்படுத்தக்கூடிய கலையாக இசை பிறந்தது. இசைக்கருவிகளை இசைத்து பாடல் பாடுவோர் பாணர். நள்ளியால் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் பாடினி அணியாள் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. நள்ளியால் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் பாடினி அணியாள் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா புறநானூறு. இசைக்கருவிகள் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். இசை எத்தனை வகைப்படும்னு கேட்டாங்கன்னா இரண்டு. இசைக்கருவிகள் எத்தனை வகைப்படும்னா நான்கு வகைப்படும். இசைக்கருவியின் வகைகள்: தோல் கருவி, காற்று கருவி, கஞ்சக்கருவி, நரம்பு கருவி. இதில் அனைத்துமே சரிதான். இசைக்கருவி வந்து மொத்தம் நான்கு வகைப்படும். என்னென்னா தோல் கருவி, காற்று கருவி, கஞ்சக்கருவி, நரம்பு கருவி. இதில் அனைத்துமே சரிதான். விலங்குகளின் தோலால் மூடப்பட்டு செய்யப்படும் கருவிகள் தோல் கருவி. விலங்குகளின் தோலால் மூடப்பட்டு செய்யப்படும் கருவிகள் வந்து தோல் கருவி. தோல் கருவிக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. முழவு, முரசு. தோல் கருவிக்கு எடுத்துக்காட்டு வந்து முழவு, முரசு. தந்திகளை உடைய இசைக்கருவி நரம்பு கருவி. தந்திகளை உடைய இசைக்கருவி எதுனா நரம்பு கருவி. நரம்பு கருவிக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. யாழ், வீணை. நரம்பு கருவிக்கு எடுத்துக்காட்டு வந்து யாழ், வீணை. காற்றை பயன்படுத்தி இசைக்கப்படுபவை காற்று கருவி. காற்று கருவிகளுக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. குழல், சங்கு. காற்று கருவிகளுக்கு எடுத்துக்காட்டு வந்து குழல், சங்கு. ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுபவை கஞ்சக்கருவிகள். ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுபவை எதுனா கஞ்சக்கருவிகள். கஞ்சக்கருவிகளுக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. சாலரா, சேக்கண்டி. கஞ்சக்கருவிகளுக்கு எடுத்துக்காட்டு வந்து சாலரா, சேக்கண்டி. குடமுழா ஒவ்வொரு வாயும் எதனால் மூடப்பட்டுள்ளது? தோலால். குடமுழாவின் ஒவ்வொரு வாயும் எதனால் மூடப்பட்டுள்ளதுன்னா தோலால். குடமுழா எத்தனை முகங்களை உடைய முரசு வகையாகும்? ஐந்து முகங்கள். குடமுழா எத்தனை முகங்களை உடைய முரசு வகைன்னு கேட்டிருக்காங்க. ஐந்து முகங்கள். குடமுழா எந்த வகை இசைக்கருவி ஆகும்? தோல் கருவி. பஞ்ச மகா சப்தம் என அழைக்கப்படும் இசைக்கருவி குடமுழா. பஞ்ச மகா சப்தம் என அழைக்கப்படும் இசைக்கருவி எதுனா குடமுழா. உடுக்கை, குடமுழா என்பவை எவ்வகை இசைக்கருவி ஆகும்? தோல் கருவி. குடமுழா, உடுக்கை என்பவை எவ்வகை இசைக்கருவின்னு கேட்டிருக்காங்க. தோல் கருவி. ஒரு சொல்லின் பொருளை அறிய பயன்படுவது அகராதி. ஒரு சொல்லின் பொருளை அறிய பயன்படுவது எதுனா அகராதி. ஒரு பொருள் குறித்த அனைத்து விவரங்களையும் அறிந்து கொள்ள பயன்படுவது கலைக்களஞ்சியம். உடுக்கை என்பது இடை சுருங்கிய ஒரு டேஸ் ஆகும்னு கேட்டிருக்காங்க. கைப்பறை. உடுக்கை என்பது இடை சுருங்கிய ஒரு டேஸ் ஆகும்னு கேட்டிருக்காங்க. கைப்பறை. உடுக்கையின் உடல் எதனால் ஆனது? பித்தளையால். உடுக்கையின் உடல் எதனால் ஆனதுன்னா பித்தளையால். உடுக்கையின் வாய்ப்பகுதி எதனால் பொருத்தப்பட்டுள்ளது? ஆட்டுத்தோலால். உடுக்கையின் வாய்ப்பகுதி எதனால் பொருத்தப்பட்டுள்ளதுன்னா ஆட்டுத்தோலால். உடுக்கையின் எந்த வாயின் மீது அடிப்பர்? வலது வாயின் மீது. பெரிய உடுக்கைக்கு என்ன பெயர்? தவண்டை. சிறிய உடுக்கைக்கு என்ன பெயர்? குடுகுடுப்பை. பெரிய உடுக்கைக்கு என்ன பெயர்னா தவண்டை. சிறிய உடுக்கைக்கு என்ன பெயர்னா குடுகுடுப்பை. தில்லையில் நடனமாடும் யாருடைய கைகளில் உடுக்கையை காணலாம்?
நடராசனின் கைகளில். தில்லையில் நடனமாடும் யாருடைய கைகளில் உடுக்கையை காணலாம்னா நடராசனின் கைகளில். தண்டுடுக்கை தாளந்தக்கை சாரணடம் பயில்வார் என்ற வரியை இயற்றியவர் திருஞான சம்பந்தர். கீழ்கண்டவற்றில் எவை காற்று கருவின்னு கேட்டிருக்காங்க. குழல், கொம்பு, சங்கு. இது அனைத்துமே சரிதான். கீழ்கண்டவற்றில் எவை காற்று கருவின்னு கேட்டிருக்காங்க. குழல், கொம்பு, சங்கு. இதில் அனைத்துமே சரிதான். குழலை எவ்வாறு அழைப்பர்? பேயிங்குழல், புல்லாங்குழல். இதுல ரெண்டுமே சரிதான். ஏவும் பியும் சரி. குழலில் எத்தனை துளைகள் இருக்கும்? ஏழு துளைகள். குழலில் எத்தனை துளைகள் இருக்கும்னா ஏழு துளைகள். கொன்றை குழல், முல்லை குழல், ஆம்பல் குழல் என பல வகையான குழல்கள் இருப்பதாக கூறும் நூல் சிலப்பதிகாரம். கொன்றை குழல், முல்லை குழல், ஆம்பல் குழல் என பல வகையான குழல்கள் இருப்பதாக கூறும் நூல் எதுனா சிலப்பதிகாரம். மூங்கில் மட்டுமின்றி எந்தெந்த மரங்களால் குழல்கள் செய்யப்படுகின்றன? சந்தனம், செங்காலி, கருங்காலி. இதில் அனைத்துமே சரிதான். மூங்கில் மட்டுமின்றி எந்தெந்த மரங்களால் குழல்கள் செய்யப்படுகின்றன? சந்தனம், செங்காலி, கருங்காலி. இதில் அனைத்துமே சரிதான். குழல் இனிது யாழ் இனிது என்பதும் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்ற வரியை கூறியவர் திருவள்ளுவர். கொம்புகள் இக்காலத்தில் எதை கொண்டு தயாரிக்கப்படுகின்றன? வெண்கலத்தால். கொம்புகள் இக்காலத்தில் எதை கொண்டு தயாரிக்கப்படுகின்றன? வெண்கலத்தால். வேடர் வேட்டையின் போது பயன்படுத்தப்படும் இசைக்கருவி கொம்பு. கழனி மேடுகளில் காவல் புரிவோர் விலங்குகள் மற்றும் கள்வரை விரட்டவும் மற்ற காவலர்களை விழித்திருக்க செய்யவும் எதனை ஊதுவர்? கொம்பு. இக்காலத்தில் திருவிழா ஊர்வலங்களின் போது இசைக்கப்படும் கொம்பு ஊதுகொம்பு, எக்காளம், சிங்கநாதம், துத்தரி. இதில் அனைத்துமே சரிதான். இக்காலத்தில் திருவிழா ஊர்வலங்களின் போது இசைக்கப்படும் கொம்பு எதுனா ஊதுகொம்பு, எக்காளம், சிங்கநாதம், துத்தரி. இதில் அனைத்துமே சரிதான். கீழ்கண்டவற்றில் இயற்கை கருவி எதுன்னு கேட்டிருக்காங்க. சங்கு. சங்கை இலக்கியங்களில் எவ்வாறு கூறுவர்?
பணிலம். சங்கை இலக்கியங்களில் எவ்வாறு கூறுவர்னா பணிலம். வளமாக சுழிந்து இருக்கும் சங்கை எவ்வாறு அழைப்பர்? வலம்புரி சங்கு. சங்கின் ஒலியை எவ்வாறு அழைப்பர்? சங்கநாதம். சங்கின் ஒலியை எவ்வாறு அழைப்பர்னா சங்கநாதம். சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் திருப்பாவை. சாளராவின் வேறு பெயர் பாண்டில். சாளராவின் வேறு பெயர் வந்து பாண்டில். சாளரா சேக்கண்டி எவ்வகை இசைக்கருவின்னு கேட்டிருக்காங்க. கஞ்சக்கருவி. சாளரா சேக்கண்டி எவ்வகை இசைக்கருவினா கஞ்சக்கருவிகள். சாளரா எதனால் செய்யப்பட்டு இருக்கும்? பித்தளையால். சாளரா எதனால் செய்யப்பட்டு இருக்கும்னா பித்தளையால். வட்ட வடிவமான மணி வகையை சேர்ந்தது சேக்கண்டி. வட்ட வடிவமான மணி வகையை சேர்ந்தது எதுனா சேக்கண்டி. சேக்கண்டியின் மற்றொரு பெயர் சேமங்கலம். சேக்கண்டியின் மற்றொரு பெயர் என்னன்னா சேமங்கலம். கோவில் வழிபாட்டின் போதும் இறுதி ஊர்வலத்தின் போதும் இசைக்கப்படும் கருவி சேக்கண்டி. பலா மரத்தினால் செய்யப்பட்டு விலங்கு தோலினால் கட்டப்படும் கருவி திமிலை. பலா மரத்தினால் செய்யப்பட்டு விலங்கு தோலினால் கட்டப்படும் கருவி எதுனா திமிலை. மணற்கடிகார வடிவத்தில் அமைந்த இசைக்கருவி திமிலை. மணற்கடிகார வடிவத்தில் அமைந்த இசைக்கருவி எதுனா திமிலை. எந்த பெயரால் திமிலை அழைக்கப்படுகிறது? பாணி என்ற பெயரால். எந்த பெயரால் திமிலை அழைக்கப்படுகிறதுனா பாணி என்ற பெயரால். சங்கொடு தாரை காலம் தலங்கொழி முழங்கு பேரி வெங்குரல் பாம்பை கண்டை வியந்துடி திமிலை தட்டி என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் பெரிய புராணம். விலங்கு தோலினால் இழுத்து கட்டப்பட்ட கருவி பறை. விலங்கு தோலினால் இழுத்து கட்டப்பட்ட கருவி எதுனா பறை. பழங்காலத்தில் செய்திகளை தெரிவிக்க எதை பயன்படுத்தினர்? கோட்பறை. பழங்காலத்தில் செய்திகளை தெரிவிக்க எதை பயன்படுத்தினர்னா கோட்பறை. பகைவர்களின் ஆணிரையை கவர செல்லும் போது எதை முழங்குவர்? ஆக்கோட்பறை. பறை இக்காலத்தில் எந்த பெயரால் வழங்கப்படுகிறது?
தப்பு. பறை இக்காலத்தில் எந்த பெயரால் வழங்கப்படுகிறதுனா தப்பு. பறையை முழங்கிக் கொண்டு ஆடும் ஆட்டம் எப்படி அழைக்கப்படுகிறது? தப்பாட்டம். மத்தளம், முரசு, முழவு போன்ற இசைக்கருவிகள் எவ்வகை இசைக்கருவிகளாகும்? தோல் கருவிகள். மத்தளம், முரசு, முழவு போன்ற இசைக்கருவிகள் எவ்வகை இசைக்கருவிகள்னா தோல் கருவிகள். முதற் கருவி எதுன்னு கேட்டிருக்காங்க. மத்தளம். மத்து என்பது எதன் பெயராகும்? ஓசையின் பெயர். மத்து என்பது எதன் பெயர்னா ஓசையின் பெயர். எல்லா இசைக்கருவிக்கும் அடிப்படை எது? தளம். எல்லா இசைக்கருவிக்கும் அடிப்படை எதுனா தளம். மத்து கூட்டல் தளம் மத்தளம் என்று கூறியவர் அடியாருக்கு நல்லார். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றுதா முடைத்தாமம் நிறைத்தாழ்ந்த பந்தர் கீழ் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் நாச்சியார் திருமொழி. தமிழர்கள் போர் துணையாக கொண்ட கருவிகளுள் முதன்மையானது முரசு. பழந்தமிழ் நாட்டில் புழக்கத்தில் இருந்த முரசு எதுன்னு கேட்டிருக்காங்க. படைமுரசு, கொடைமுரசு, மணமுரசு. இதில் அனைத்துமே சரிதான். பழந்தமிழ் நாட்டில் புழக்கத்தில் இருந்த முரசு எதுனா படைமுரசு, கொடைமுரசு, மணமுரசு. இதில் அனைத்துமே சரிதான். தமிழ் மக்களிடம் முப்பத்தாறு வகையான முரசுகள் வழக்கத்தில் இருந்ததாக கூறும் நூல் சிலப்பதிகாரம். தமிழ் மக்களிடம் முப்பத்தி ஆறு வகையான முரசுகள் வழக்கத்தில் இருந்ததாக கூறும் நூல் எதுனா சிலப்பதிகாரம். மன்னமை முழவு பற்றி கூறும் நூல் பொருநாராற்றுப்படை. மன்னமை முழவு பற்றி கூறும் நூல் எதுனா பொருநாராற்றுப்படை. மாக்கான் முரசம் என்று கூறும் நூல் மதுரை காஞ்சி. ஒரே முகத்தை உடைய முரசு வகையை சேர்ந்தது முழவு. ஒரு பெரிய குடத்தின் வாயில் தோலை இழுத்து கட்ட முழவு. காலத்தை அறிவிக்க பயன்பட்ட முழவு நாழிகை முழவு, காலை முழவு. இல்லை ரெண்டுமே சரிதான். ஆப்ஷன் வந்து சி. காலத்தை அறிவிக்க பயன்பட்ட முழவு எதுனா நாழிகை முழவு, காலை முழவு. இல்லை ரெண்டுமே சரிதான். கலை உண கிழிந்த முழவு மருள் பெரும்பழம் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. களை உண கிழிந்த முழவு மருள் பெரும்பலம் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா புறநானூறு. யாழ், வீணை போன்றவை எவ்வகை இசைக்கருவிகளாகும்? நரம்பு கருவிகள். மிக பழமையான யாழ் பேரியாழ், செங்கோட்டியாழ். இல்லை, ரெண்டுமே சரிதான். ஆப்ஷன் வந்து டி. மிக பழமையான யாழ் எதுனா பேரியாழ், செங்கோட்டியாழ். பேரியாழ் எத்தனை நரம்புகளை கொண்டது? இருபத்தி ஒரு நரம்புகள். பேரியாழ் எத்தனை நரம்புகளை கொண்டதுன்னா இருபத்தி ஒரு நரம்புகள். மீன் வடிவில் அமைந்த மகரையாழ் எத்தனை நரம்புகளை உடையது? பத்தொன்பது நரம்புகள். மீன் வடிவில் அமைந்த மகரையாழ் எத்தனை நரம்புகளை உடையதுன்னா பத்தொன்பது நரம்புகள். சகோடையாழ் எத்தனை நரம்புகளை உடையது? பதினான்கு நரம்புகள். சகோடையாழ் எத்தனை நரம்புகளை உடையதுன்னா பதினான்கு நரம்புகள். பேரியாழ் கேட்டாங்கன்னா இருபத்தி ஒரு நரம்புகள். மீன் வடிவில் அமைந்த மகரையாழ் கேட்டாங்கன்னா பத்தொன்பது நரம்புகள். சகோடையாழ் கேட்டாங்கன்னா பதினான்கு நரம்புகள். யாழின் வடிவம் மாற்றமடைந்து பிற்காலத்தில் எதுவாக உருமாறியது? வீணையாக. யாழ் போன்ற அமைப்புடைய நரம்பு கருவி வீணை. யாழ் போன்ற அமைப்புடைய நரம்பு கருவி எதுனா வீணை. வீணையானது எத்தனை நரம்புகளை உடையது? ஏழு நரம்புகள். வீணையானது எத்தனை நரம்புகளை உடையதுனா ஏழு நரம்புகள். பரிவாதினி என்னும் வீணை எப்பல்லவ மன்னன் காலத்தில் வழக்கத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது? மகேந்திரவர்மன் காலத்தில்.